Hi hello welcome to our channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வறுத்து அரைச்ச சிக்கன் கிரேவி பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செஞ்சு பாருங்கள். இப்போது இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணுங்க. 3 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய், 2 பெரிய சைஸ் தக்காளிங்க. இப்போது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். வெங்காயம் தக்காளி இது ரெண்டுத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போது இது கூட நாம் 4 கிராம்பு 2 பட்டை துண்டுகளை சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இது போல் வதங்கினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாங்க. இந்த மசாலாக்கள் ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போது தாளிக்கிறதுக்கு 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க நீங்கள். இப்போது சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி லெமன் போட்டு வாஷ் பண்ணியிருக்காங்க. வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு கடல் பாசி, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட என்ன கரம் மசாலா ஸ்பைசஸ் இருக்கோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆயில் விட்டுக்கோங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கிறோம். நம்ம மசாலாக்கள் அரைச்சோம் இல்லையா, அதில் கூட நீங்கள் சேர்த்து இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாங்க. நான் ஏற்கனவே வீட்டில் அரைச்சி வச்சுருந்ததை சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட சிக்கனை சேர்த்துக்கலாங்க. அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதை இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுங்க. சிக்கன் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துடலாம். இது போல் மசாலாக்களை அரைச்சி சேர்க்கும் போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துருக்கிறதே தெரியாதுங்க. சில பேருக்கு வெங்காயம் தக்காளி சாப்பிடவே பிடிக்காது. அப்படி உள்ளவங்களுக்கு இது போல் அரைச்சி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் செஞ்சு கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே டெம்ட் ஆகும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு எந்த அளவுக்கு gravy தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலரி விட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த chicken gravy மொத்தமாக வேகிறதுக்கு ஒரு 15 to 20 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்து வந்துருங்க. இது போல் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம புதினா மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வறுத்து அரைச்ச மசாலா chicken gravy ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப க்ரீமியாக நல்லா ஜூஸியாக ரெடி ஆகிடுச்சி. நல்லா அந்த சிக்கனோட சாப்பிடும் போது இந்த மசாலாக்கள்லாம் ஊறி நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது போல் குக்கிங் அண்ட் விலாக் வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thank you for வாட்சிங்.